ஒற்றுமையே பலம். ஒரு அழகான பச்சை புல்வெளியில் நாலு வலிமையான பசுக்கள் நல்ல நண்பர்களா இருந்தாங்க. எப்போவும் சேர்ந்து சாப்பிட்டு விளையாடி ஒருவரை ஒருவர் பாதுகாத்துக்கிட்டு இருந்தாங்க. காட்டின் சிங்கம் கூட இவங்க கிட்ட வர பயம்.
ம் நாலு பெரிய விருந்து எனக்கு காத்திருக்குது.
அவன் வந்துட்டான்.
இவனுக்கு ஒரு பாடம் கற்பிக்க நேரம் வந்துருச்சு.
நாம எல்லோரும் சேர்ந்து போவோம்.
நாலு பசுக்களும் சேர்ந்து பாய்ந்ததும் சிங்கத்துக்கு வாய்ப்பே இல்ல. அது கோபத்தோட ஒரு சத்தமிட்டு பாய்ந்து ஓடிச்சு. நேராக காட்டுல பாதுகாப்பான இடத்துக்கு போய் சேர்ந்தது.
ஒரே நேரத்துல எல்லாரும் வேண்டாம்.
சில நாட்கள் கழிச்சு பசுமையான புல்வெளி அமைதியா இருந்தது. நாலு பசுக்களும் சந்தோஷமா வயிறு நிறைய சாப்பிட்டு பாதுகாப்பா இருந்தாங்க.
ருசியா இருக்கு. இந்த புல் ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கு.
எங்களுக்கு கொஞ்சம் விட்டு வை.
சிங்கம் நம்ம கிட்ட வராது. நம்ம சேர்ந்து இருந்தா ரொம்ப வலிமை.
ஆமாம், அதுதான் நம்ம ரகசியம். நாம எப்பவும் சேர்ந்துதான் இருப்போம்.
ஒரு பசு தனியா இருந்தா அது சிங்கத்துக்கு ஒரு சிற்றுண்டி மாதிரி தான்.
ஆனா நாலு பசுக்கள் ரோர், சிங்கம் தூரம் ஓடிடும்.
நாம எப்போவும் பிரியக்கூடாது, ஒருபோதும்.
ஆனா சிங்கம் எதையும் மறக்கல. அது தன் புதிய திட்டத்தை செயல்படுத்த ரெடி ஆகிட்டு இருந்துச்சு.
அவங்க சேர்ந்து இருந்தா நான் ஜெயிக்க முடியாது. ஆனா நான் அவங்கள பிரிக்க முடியும். <laughs> முதல்ல பிரவுன் பசுவிலிருந்து ஆரம்பிக்கலாம். இங்க இருக்கிற புல்லை எல்லாருடனும் பகிர்ந்து சாப்பிடணுமா நண்பா? இந்த மழைக்கப்புறம் ஆ, ரகசிய புல்வெளி ஒன்று இருக்கு. மென்மையான ருசியான புல் நிறைய இருக்கு. எல்லாம் உன்னுடையது.
எனக்கு மட்டுமா?
ஆமா, ஆனா நீ தனியா போகணும்.
எனக்கு மட்டும் ஒரு பெரிய புல்வெளியா? காத்திருக்க முடியல. இதுதான் அந்த ரகசிய புல்வெளியா? ரொம்ப அமைதியா இருக்கு. அட, அது என்ன சத்தம்? நீ என்னை ஏமாத்திட்டே.
யாராவது உதவுங்க.
இப்போ நீ என் வசம்.
அது பிரவுன். அவ பிரச்சனையில இருக்கான் போல.
நாம எல்லோரும் சேர்ந்து போராடுவோம்.
இரு பிரவுன், நாங்க வந்துட்டோம். ஒரு நிமிஷம் கூட வீணாக்க கூடாது.
அவனை விடு.
உதவுங்க.
மீண்டும் நீங்க எல்லோரும் சேர்ந்து வந்துட்டீங்களா? என்னால உங்க எல்லாரையும் எதிர்க்க முடியாது.
இப்போ எல்லோரும் சேர்ந்து தள்ளுங்க.
நான் உங்களை விட்டு போயிருக்க கூடாது.
முக்கியமா நாம மீண்டும் சேர்ந்து இருக்கோம்.
நாம் எல்லோரும் சேர்ந்து இருந்தால் எந்த சிங்கமும் நம்மை ஜெயிக்க முடியாது.
இனிமே நீ எங்கேயும் எங்களை விட்டு போக கூடாது.
எப்பவும் சேர்ந்திருப்போம்.
எப்பவும் சேர்ந்திருப்போம்.
நண்பர்கள் சேர்ந்திருந்தா அவர்கள் பலமாக இருப்பாங்க. ஆனா பிரிந்தா அவங்க எளிதா தோத்துருவாங்க. நினைவில் வைங்க, ஒற்றுமையே பலம்.